நான் தானே உங்கள் நெல்லை வேலு பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்கு தெரியுமா? நம்ம இந்த திருச்சி சாதனாவுக்கு. ஏம்மா trichy sathana, என்ன ரொம்ப ஆட்டோ ஓவராக போய்கிட்டு இருக்கு, எதுக்கு இந்த பொங்களிப்பு? ஏற்கனவே இப்போ தான் ஒன்றரை கோடிக்கு வீடு வாங்கினேன். அதுக்கப்புறம் இப்போ ரெண்டாவது வீடு வேறு மூணு கோடிக்கு வாங்கியிருக்கேன்னு கேள்விப்பட்டேன். பால் காய்க்க போகிறேன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அதுக்கப்புறம் உன் சின்னத்தர மாமனுக்கு ஒரு அழகான கார் வாங்கி கொடுத்துருக்கேன்னு நான் நியூஸ் வந்துச்சு. அது நான் பார்த்துட்டேன், அந்த காரையும் பார்த்துட்டேன். இப்போ அதுக்கு அதுக்கப்புறம் உன் மாமன் சின்னத்தர மாமனுக்கு bullet bullet Royal Enfield book பண்ணியிருக்கியான் ஆடி மாதத்துக்கு, அது வேறு நியூஸ் வந்திருக்கு. இப்போ நாலு பவுனில் சங்கிலி செயின் அது வாங்கிட்டோம்னு எதுக்கு இந்த இந்த ஆட்டம் ஆட்டிக்கிட்டு இருக்க? ஏ கிறுக்கு மெண்டல் பே உள்ள சாதனா, எதுக்கு இந்த பகுமானம் பண்ணிக்கிட்டு இருக்க வெளியே? நாங்களே இங்கே அவன் ஒரு கிராம் கம்முழு மூக்குத்தி கூட வாங்க முடியாமல் அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் நாலு பவுனில் வாங்கியிருக்கேன்னு இந்த கிளாட்டு கிளாட்டு எதுக்கு? உனக்கு மட்டும் எங்கே இருந்து தான் சாதனா இப்படி வந்து தள்ளுத தெரியல, பணமும் நகையும். ஆ இங்கே பாரு, வேகாத வெயிலில் மொட்டை வெயிலில் காட்டுக்குள்ள நின்றுக்கிட்டு இருக்கேன். ஏதாவது வியாபாரம் விழுமா, அஞ்சு பத்து விழுமான்னு வியாபாரம் விழுமான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். எங்களுக்கெல்லாம் அந்த ஆண்டவன் படி அளக்க மாட்டேக்காரு, உனக்கு மட்டும் எங்கே இருந்து அள்ளி அள்ளி கொண்டு போடுதாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் ஒரு தம்பி, ஒரு வளர்ந்த தம்பி, தாடி வச்ச தம்பி இருக்கா உள்ள, உங்கள் தம்பி புதுசாக வந்த தம்பி, அவள் கூட இந்த ஆட்டம் போடுது எதுக்கு? அது எந்த ஊர் தம்பி? உன் கூட பிறந்த தம்பியா இல்லை உன் சொக்காரனா இல்லை சொந்த பந்தமா எப்படி? எனக்கு ஒன்றும் புரியலையே. நீ ஆடுத ஆடுறத பார்த்தா தம்பி கூட ஆடுற மாதிரி தெரியலையே. ஓ ஆட்டம்ல ஒரு தினுசால இருக்குது, தினுசா. ஆ கிறுக்கு மெண்டல் பே உள்ள நகை எடுத்தோம்னா சத்தம் கட்டாமல் இரு. அதை விட்டு போட்டுக்கிட்டு எதுக்கு வீடியோ போட்டுக்கிட்டு சொல்லிட்டு கிடக்க? நாலு பவுனில் எடுத்தேன், நாற்பது பவுனில் எடுத்தேன்னு எவனா வீட்டுக்குள்ளே ஓட்டை பிடிச்சிக்கிட்டு இறங்கணும் உள்ள, அதானே? அதுக்கு தானே இந்த வீடியோ போட்டுக்கிட்டு இருக்க? லூஸு மெண்டல் பே உள்ள சும்மா கிடையன் சாட்டி.